Let go.
Junior stand is. Attention. Prayer song begin.
धरती हर निर्मल हर गीता प्रभु जीवन कर उज्ज्वल नवज्योति बरसे। धरती हर निर्मल हर गीता प्रभु जीवन कर उज्ज्वल नवज्योति बरसे। दुखी जनों की सेवा हम करें, दुखी जनों की सेवा हम करें। पर दलितों को खड़े न पाले, पर दलितों को खड़े न पाले। शांति पर शांति पर शांति बदले, जीवन कर उज्ज्वल नवज्योति प्रगटे। शांति पर शांति पर शांति बदले, जीवन कर उज्ज्वल नवज्योति बदले, नवज्योति बदले, नवज्योति बदले।
வருக வருகவென வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறோம். அருகாமை பகுதியில் வருகை சிறப்பு புரிந்துள்ள நண்பர் திரு முனியப்பன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். இந்த JRC நோக்கங்களை எல்லாம் புரிந்து கொண்டு சமுதாயத்தில் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் சமூக உணர்வோடு நட்புணர்வோடு சேவை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வரவேற்பை நிறைவு செய்கிறேன். நன்றி.
I request our chief guest, our Principal HM, to hoist our JRC flag.
JRC ஸ்டூடெண்ட்டே மயக்கம் போட்டுருச்சா?
Junior flag salute. Order. Pledge position. Pledge begins.
நான் என்னுடைய உடல்நலத்தையும் பிறருடைய உடல்நலத்தையும் கவனத்துடன் பாதுகாப்பேன் என்றும் நோயாளிகளுக்கும் துன்பத்தில் உள்ளோர்களுக்கும்
Order. I request our chief guest to give address to the juniors.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று கடவூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தரகம்பட்டியிலே இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மாணவர்களிடையே தேசிய நலனுக்காக தன்னுடைய உழைப்பை சிந்துவதற்கான ஒரு முன்னேற்பாடு. எங்கெல்லாம் துயர் ஏற்படுகிறதோ தன்னாடு பிறநாடு, தன் சொந்தம் பிறர் சொந்தம் என்று இல்லாமல் எங்கெல்லாம் இடர்பாடு ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் இந்த உடையை அணிந்தவர்கள் முன்னாடி நிற்க வேண்டும். அதான் இந்த செஞ்சிலுவை சங்கம் என்பது உலகளவிய ஒரு பெரிய அமைப்பு. அதில் இந்த ஜூனியர் ரெட் கிராஸ் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் அல்லது சிறுவர் செஞ்சிலுவை சங்கம் என்று அமைப்பை ஏற்படுத்தி பள்ளி மாணவர்களிடையே நோயாளிகள், இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப இந்த சுனாமி பேரிடர்லாம் வந்தது. அங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அங்கெல்லாம் அனாதை குழந்தைகள் நிறைய இருந்தது. உணவு இல்லாமல், மருத்துவ உதவி கிடைக்காமல் நிறைய பேர் வந்து துன்பத்தில் இருந்தாங்க. அங்க இந்த மாதிரி வந்து பெரியவர்கள் இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்கம் தான் முதல்ல வந்து தன்னுடைய பணியை வந்து துவங்குச்சு. அதுல வந்து எல்லா விதமான பணிகளையும் தன்னுடைய சுயநலம் கருதாது அங்க வந்து பார்த்தாங்க. பிணமாக கிடந்தவர்களை முதலிலே கையை தொட்டு தூக்கியவர்கள் வந்து செஞ்சிலுவை சங்கத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அது சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையை நாம் இந்த இளம் வயதிலே கற்றுக்கொள்ள வேண்டும். எங்க ஸ்கூல்ல நான் இருக்கும்போது வந்து ஸ்கவுட் சாரண இயக்கம்னு ஒன்று இருந்தது. அந்த சாரண இயக்கத்தில் நான்லாம் இருந்தேன். அதனாலதான் இப்போ நம்ம வந்து என்ன பண்றது, எங்கெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை நாம செய்துட்டு இருக்கிறோம். விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you, class. Go.
Thank you, thank you, thank you.
Birthday wishes.
We wish you a happy birthday. May God bless you. We wish you a happy birthday.
Juniors disperse.